இது நம்ம நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து செய்யற உருண்டை.
பாலந்தர்லேருந்து அந்த ரெண்டு கிலோ வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிலோ எப்படி அதை போடுறதுன்னு தெரியல.
இதை வச்சுதான் நம்ம பஸ்பம் பண்ணி விபூதி நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
ரெண்டு கிலோ கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஏக்கராவது நடலாம்.
இதுக்கு அடுத்து வரட்டி.
அஞ்சு ஏக்கர் நட்டீங்கன்னா குறைந்தபட்சம் பாலந்தர் மாதிரி இயற்கை விவசாயம் இருபது மூட்டை வரும் ஏக்கருக்கு.
வரட்டி வந்து நம்ம மூணு சைசஸ்ல நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்பது இன்ச், ஆறு இன்ச், அஞ்சு இன்ச். இது மெயினா ஹோமங்களுக்காக நம்ம கோயில்ல இருந்து வாங்கிட்டு இருக்காங்க.
அப்போ நூறு மூட்டை அறுவடை பண்ணலாம். அப்போ நெல் கிலோ ரெண்டு கிலோ என்ன ஒரு மூட்டையை கூட கொண்டு வந்து கொடுக்கலாம்.
இது சாணப்பால்ல அவிச்ச விப மஞ்சத்தூள்.
நீங்கள் அஞ்சு கிலோ இந்த ரெண்டு கிலோ எப்படி பயன்படுத்துன்னு தெரியல, பரவாயில்ல.
இது நம்மளோட கிழங்குலேயே பண்ணதுனால குர்குமின் கண்டென்ட் இதுல வந்து மெயின்டைன் ஆகுது.
ரெண்டு கிலோக்கு நாலு கிலோ நீங்கள் வந்து கொடுங்க.
இதை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி சர்டிபிகேட்டும் வாங்கி வச்சிருக்கோம்.
இந்த தொழில்நுட்பத்தை கடைப்பிடிச்சீங்கன்னா ஒரே ஒரு கதிர் போதும், நூறு ஏக்கர் தேவையான வரை உற்பத்தி பண்ண முடியும். இன்னும் விரிவாக சொல்ல முடியும்.
இது நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து செஞ்ச விபூதி.
இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஸ்பேரில் போடுற நாற்று வந்து தூர் ரொம்ப பிடிச்சிருக்காது, ஒரு நாற்றாக இருக்கும்.
இது வந்து சாம்பிராணி பொடி. இதுல வரட்டி பொடியும் சேர்ந்துருக்கும். அதனால இது வந்து பவுடர் வந்து கெட்டிப்படாம இருக்கும்.
நீங்கள் ஐம்பது சென்டிமீட்டர் அடியில் ஒரு ஒரு நாற்று பதினஞ்சு நாள்லேயே நட்டுடணும்.
நம்ம ஒவ்வொரு டைமும் சாம்பிராணியை வந்து கல்லை உடச்சு உடச்சு நம்ம செய்ய வேண்டியதில்லை.
ஸ்பேரில் போடுற நாட்டை பதினஞ்சு நாள்ல பத்து நாள்ல கூட எடுத்துடலாம்.
இது பொடியாவே நம்ம கிட்ட கிடைக்குது.
அப்போ வயல்லே நிறைய தூர் வர ஆரம்பிச்சிடும். இந்த நூறு நானூறு பேரும் சேர்த்து மாட்டாங்கிறத ஒன்று சொல்லும் பாருங்க.
அது மீன் அமிலம்.
அந்த மாதிரி நீங்கள் விதை விட்டீங்கன்னா ஒரே ஒரு நாற்றுல ஒரே ஒரு விதையிலேருந்து
இது அஞ்சு பொருள், அதாவது மாட்டு சாணத்துல இருந்து மாட்டு சாணம், கோமியம், நெய், தயிர், பால், இது எல்லாத்தையும் சேர்த்து பஞ்சகாவியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா நம்மாழ்வாரோட முறைப்படி செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி தூர் வரும். இருபது நாள்ல எடுத்த நாற்று இது. இதுல எத்தனை தூர் இருக்கு பாருங்க. ஒரு நெல்லு தான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு தூர் வந்துருக்கு இருபது
இது மீன் அமிலம். இதுவும் நம்ம இயற்கை முறையில நம்மளே தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
திருநீர் சொல்லிட்டியா?
நாள்ல.
ஆஹ்
அதெல்லாம் நினைக்க முடியல. இது ஒன்று வயலே நீங்க விட்டுருக்கீங்க.
இது மாதிரி கப் சாம்பிராணிஸ் வந்து ஒரு ஆறு ஃப்ளேவர்ல நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி நாற்று ஒரு ஏக்கருக்கு பதினாறாயிரம் நாற்று போதும்.
பதினோரு பீஸ், அஞ்சு பீஸ்ன்னு சொல்லி எல்லாமே நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து செஞ்சது.
அப்ப பதினாறாயிரம் நெல் மணிகள் தான் ஒரு ஏக்கருக்கு நமக்கு வேணும். அப்ப பதினாறாயிரம் நெல் மணியோட எடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சன்ன ரசமா இருந்தா கால் கிலோ போதும்.
இது நாட்டு மாட்டு சாண பொடியும் சாம்பிராணி பொடியும் சேர்ந்தது. இது வந்து சாம்பிராணி தூவம் போடுறதுக்கு யூஸ் பண்றது.
அதே மோக்கா ரகம் மாப்பசமா கருப்பு கவுனி இதெல்லாம் கொஞ்சம் போல்டா இருக்கும். அது ஆயிரம் மணியோட நெல் மணியோட எடை வந்து இருபது கிராம்.
இது பஞ்சகவ்ய விளக்கு. அஞ்சு பீஸ் பாக்ஸ்லயும் நம்ம பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிங்கிள் பீஸ் விளக்காவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்போ வந்து பதினாறாயிரம் நெல் மணியோட எடை வந்து முந்நூற்றி இருபது கிராம் வரும்.
இதுல எக்ஸ்ட்ராவா கல்லும் மேட்ச் பாக்ஸும் சேர்த்து வரும்.
அரை கிலோக்குள்ள தான் வரும். நீங்கள் அரை கிலோ விதைய போட்டீங்கன்னா ஒரு ஏக்கர் நட்டால் போதும், மிச்சம் நாற்று இருக்கும்.
நாட்டு மாட்டுக்கு பேர் போனது வந்து நாட்டு மாட்டு நெய். இதை வந்து ஆயிரத்தி நானூறுவான்ற பேர்ல நம்ம ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
எந்த ரகமாக இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ நெல் விதை போதும். தரமான நெல் எப்படி தயார் பண்ணுறதுன்னா, நம்ம சொந்த வயல்லே இதை நட்டு கதிரா எடுத்து கையால் கசக்கிக்கலாம்.
நம்ம செக்லயே ஆட்டின நல்லெண்ணெய் கருப்பட்டி போட்டது, கடலெண்ணெய், நார்மல் நல்லெண்ணெய் வெல்லம் போட்டது, இது எல்லாமே நம்மளே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி ஒத்த நாற்று முறையில் நீங்கள் நான் சொல்கிறத நட்டீங்கன்னாக்கா நல்லா அறுவடை பண்ணி ஒரு அடி அடிச்சீங்கன்னா நல்லா தரமான நெல்லை கீழே கொட்டும்.
நம்ம விளைய வைக்கிறதும் நம்மளோட தோப்புல நம்மளோட வயல்ல விளையிறதை எடுத்து ரசாயனம் எந்த கலப்படமும் இல்லாம நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
நமக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கலாம், காசு கொடுத்து வாங்க போகிறது. இந்த மாதிரி நீங்கள் இந்த ஐம்பது சென்டிமீட்டர் ஒரு நாற்று நட்டு இந்த மாதிரி கிளை விட நாட்டை பயன்படுத்தினா இதை எப்படி இருக்கும்னா நட்டுவாங்க.
இது நம்மளோட தோப்புல இருக்கிற தேங்காய் எண்ணெய்.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நுனி மட்டும்தான் மேலே தெரியும், அடியில தான் தூர் கட்டுது.
இது நம்ம தயாரிக்கிற விளக்கெண்ணெய். இது நம்ம தயாரிக்கிற தீப வாயில். இது கோமியம்.
அப்போ இந்த அடியில மட்டும் நட்டாதான் இதுல நிறைய தூர் வரும்.
கோமியத்தை நம்ம வந்து பாட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த தூரை வச்சு சேத்துல அமுக்கிட்டோம்னா தகுந்தாப்புல குறைந்தபட்சம் முப்பதுலேருந்து நூற்றி இருபது தூர் வரைக்கும் வரும்.
ஹோமங்களுக்காக நம்ம கிட்ட இருந்து எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளோட பண்ணை எங்க இருக்குன்னா நக்ஷத்ரா ஃபார்ம்ஸ் பண்ணையோட பேரு பட்டுக்கோட்டையில கோட்டைக்குளத்துல இருக்குது. Seven six nine five double eight one nine eight two contact number.
அது வந்து ஐம்பது விதையிலேருந்து நூறு கதிர் வரைக்கும் வரும்.
WhatsApp பண்ணி எந்த சந்தேகம்னாலும் கேட்டுக்கலாம்.
நீங்கள் உங்கள் வயலில் தாராளமாக பார்க்கலாம்.